ரெடிமேடு காலர் பதிமூணரை இன்ச்சு வாங்கிக்கிட்டேன். பதிமூணரை இன்ச்சு அப்படிங்கிறது கழுத்து சுற்றளவு. இதை இப்படியே கட் பண்ணிக்கலாம். இந்த காலரோட ஓரத்தில் வைக்கிறதுக்கு இந்த இந்த மாதிரி ஸ்டிப் பீஸும் கொடுப்பாங்க. அதையும் இப்படி ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். அயன் பண்ணிக்கலாம். துணியோட உள்பக்கத்தில் காலர் வச்சு அயன் பண்ணுறோம். காலரை சுற்றி கால் இன்ச்சு இருக்கணும். காலர் பட்டி வச்சு அயன் பண்ணிக்கலாம். காலருக்கும் காலர் பட்டிக்கும் இடையில அரை இன்ச் இடைவெளி இருக்கணும். காலர் அயன் பண்ணதுக்கப்புறம் காலரோட ஒரு ஓரத்தில் இதோட கிராஸும் இதோட கிராஸும் கரெக்டாக இருக்கிற மாதிரி உள்ளுக்குள்ளால ஒரு பாயிண்ட் உள்ளுக்குள்ளால அயன் பண்ணணும். கரெக்டாக இருந்தாலும் ஒன்றும் இல்லை, ஆனால் வெளியே வரக்கூடாது. இது மாதிரி அந்த சைடு ஒரு பீஸ் வச்சு அயன் பண்ணிக்கலாம். காலர் சுற்றியும் காலர் பட்டி சுற்றியும் கால் இன்ச்சு விட்டு கட் பண்ணிக்கலாம். காலரும் காலர் பட்டியும் கட் பண்ணிட்டோம். இதே அளவில் இன்னொரு துணி கட் பண்ணிக்கலாம். இந்த மூணு பக்கமும் ரெண்டு துணியை சேர்த்து வச்சு கேன்வாஸ் ஓரமாக தைச்சிக்கலாம். கேன்வாஸ் ஓரமாக தைச்சிக்கலாம். இந்த கார்னர் வரும்போது ஊசியை நிப்பாட்டிக்கலாம். ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கிட்டு இந்த ரெண்டு துணிக்கும் இடையில ஒரு த்ரெட்டு கொடுக்குறோம். ஊசியின் ஓரமாக இருக்கட்டும். இன்னொரு தையல் போடலாம். போட்டுட்டு அந்த ஊசியை அப்படியே டேர்ன் பண்ணுற மாதிரி உள்ளுக்குள்ளால கொடுத்துடலாம். கொடுத்துட்டு இப்படியே ஸ்ட்ரைட்டாக தைச்சிக்கலாம். இது மாதிரி இந்த சைடும் கொடுத்துக்கலாம். ப்ரெஷர் ஃபுட்டை தூக்கிக்கிறோம். ஊசியோட ஓரமாக கொடுக்குறோம். ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். கார்னரில் கார்னர் கட் பண்ணிக்கலாம். இப்படி மடக்கிக்கலாம். மடக்கிட்டு நம்ம விட்டிருந்த நூலை இழுத்தோம் அப்படின்னா இந்த கார்னர் கரெக்டாக வந்துடும். நூலை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நூலை இழுத்த உடனே அது அறுந்து வந்துடும். இப்படி இழுத்தோன்னா அந்த கார்னர் நல்லா வரும். ஒரு ப்ரெஷர் ஃபுட் அளவை விட கொஞ்சம் சின்னதாக தைச்சிக்கலாம். டேர்ன் பண்ணி துணியை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக மடக்கி உள்ளே விட்டுக்கலாம்.
கேன்வாஸ் அடிப்பகுதியில் துணியை கம்ப்ளீட்டாக மடக்கி கேன்வாஸ் மேலே தைக்கிறோம். காலரோட அடிப்பகுதியில் உள்ள துணியை எக்ஸ்ட்ரா துணியை கட் பண்ணிடலாம். காலரை ரெண்டாக மடக்கி காலரோட சென்டர் மார்க் பண்ணுறோம். காலர் பட்டியை ரெண்டாக மடக்கி அதுலேயும் சென்டர் மார்க் பண்ணுறோம். காலரோட வெளிப்பகுதியில் காலர் பட்டியோட வெளிப்பகுதி சென்டரும் சென்டரும் கரெக்டாக இருக்கிற மாதிரி வச்சு சென்டர்லேருந்து இந்த பக்கம் தைக்கிறோம், சென்டர்லேருந்து அந்த பக்கம் தைக்கிறோம். காலரில் கால் இன்ச்சு தையல் வரணும். காலர் பட்டியில் நாம் ஆல்ரெடி விட்டிருந்த துணி வழியாக தைச்சிக்கலாம். காலர் பட்டி ஓரமாக தைக்கலாம். சென்டர்லேருந்தே தைச்சிக்கலாம். காலர் பட்டியில் அடியில் துணி கரெக்டாக இருக்கட்டும், எக்ஸ்ட்ரா துணியெல்லாம் இந்த பக்கம் இருக்கட்டும். காலர் பட்டி ஓரமாக தைச்சிக்கலாம். ஏற்கனவே தைச்சி தையல் மேலே தைக்கலாம். கார்னர் ஷேப் கட் பண்ணிக்கலாம். துணியை மடக்கிக்கலாம். காலர் பட்டியோட சென்டர் மார்க் பண்ணிக்கிறோம். ஷர்ட்டில் பேக் நெக்கோட சென்டர் மார்க் பண்ணுறோம். அளந்து பார்க்கலாம். ரெண்டு இன்ச் அளவுக்கு காலர் பெருசாக இருக்குது. முன் கழுத்தில் கட் பண்ணிக்கலாம். முன் கழுத்தையும் முன் கழுத்தையும் சேர்த்து வச்சு முக்கால் இன்ச் அளவுக்கு சரிவு வரைஞ்சி கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேவைப்பட்டால் இன்னொரு கால் இன்ச்சு கட் பண்ணிக்கலாம். இன்னும் தேவைப்படுது ஒரு கால் இன்ச் அளவுக்கு ஒரு சரிவு வரைஞ்சிருக்கிறேன். ரெண்டு பீஸையும் சேர்த்து கட் பண்ணிக்கலாம்.
அளவு சரியாக இருக்குது. கழுத்தோட வெளிப்பக்கத்தில் காலரோட வெளிப்பக்கத்தை வச்சுக்கிறோம். ஆல்ரெடி நம்ம தையலுக்காக விட்டிருந்த துணியில் தைக்கிறோம் கால் இன்ச் அளவுக்கு. இந்த எண்டில் துணியும் கழுத்தும் கரெக்டாக இருக்கணும். ஸ்ட்ராங் தையல் போட்டுக்கலாம். சென்டரும் சென்டரும் கரெக்டாக இருக்குது. இந்த எண்டும் எண்டும் கரெக்டாக வச்சு தைக்கணும். இந்த பிசுறு துணி எல்லாத்தையும் உள்ளால விடுறோம். உள்ளே விட்டு ஓரமாக தைக்கிறோம். கேன்வாஸ் ஓரமாக தைக்கிறோம். இந்த எண்டு வரும்போது ஊசியை நிப்பாட்டிட்டு காலர் பட்டி ஓரமாக ஒரு தையல் போடுறோம். காலர் பட்டியில் நாம் தைச்ச தையல்லிருந்து கால் இன்ச்சுக்கு கீழே இன்னொரு தையல் போடுறோம். தையல் போடும்போது ஒரு இன்ச்சுக்கு உள்ளுக்குள்ளால ஆரம்பிக்கிறோம். ஸ்ட்ராங் தையல் எதுவும் போட வேண்டாம். ஒரு இன்ச்சுக்கு முன்னாடியே முடிச்சிடலாம்.